இதில் சில பேர் சமாதி ஆவான். சமாதியாகவும் சொல்லிக்கிட்டே இருப்பான். ச வரப்போகுது சனியம் பிடிக்குது அவனுக்கு. என்ன செய்வான்? அந்த எல்லா அவன் செய்த வினை இந்த பூலோகத்தில் வாழ்வதற்கு தகுதி இழந்து விட்டான் அவன். நான் சமாதியாக போகிறேன்பான். என்ன சமாதினா என்ன? சின்ன விஷயமா? எல்லாம் வச்சு கல்லெல்லாம் வச்சு மூடி எல்லாம் உள்ளுக்கே இருப்பார். அது வரலும் அவருக்கு மகிழ்ச்சி தான். காற்றோட்டம் இருக்கணும் மட்டும் மகிழ்ச்சி தான். வச்சு அடைச்சிட்டான்னா ஒரு சத்தம் கூட வெளியே போக முடியாது, ஒரு சத்தம் வெளியே வராது. துடிச்சு துடிச்சு சாவான் அவன். அது சமாதி. அப்படி பல இடத்தில் சமாதி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. சமாதி அது அல்ல, அது ஜீவ சமாதி. அவன் சொன்னான் ஜீவ சமாதி ஜீவசனா பதினஞ்சு நிமிஷம் தான் அவனுக்கு வாழ்க்கையே. வரலாம் ஓட்டு அப்படியே சுருட்டி அப்படியே துடிச்சு துடிச்சு சாவன் சட்டம் அது. கொஞ்சம் அப்படியே அவனோட அந்த சாவு பார்த்தா பரிதாபமாக இருக்கும். உள்ள அப்படியே துடிப்பான், கத்துவான், கதறுவான், யாரு காதிலும் விழுவாது, சாவான், சுருண்டு கிடப்பான் உள்ளே. சமாதி அதில்லை. ஜீவ சமாதி என்பது புறமத்தை ஒடுங்குகின்ற காற்றுக்கு ஜீவ சமாதி. ஜீவன்னா காற்று, வந்து போகின்ற காற்று ஆன்மா. அந்த காற்று புறமத்தை ஒடுங்கினால் ஜீவ சமாதி. அவன் முன்னோர்கள் அவன் அதுக்கு அவங்க வந்து சமாதி வாழ்க்கை அவங்க இருக்கும். இப்போ சமாதி வாழ்க்கை தான். ஞானிகள் நடத்துவது சமாதி வாழ்க்கை. ஆனால் பூமிக்குள்ளே ஒளிஞ்சு போய் பதுங்கிறதல்ல, அது சாவுக்கு உரிய சமாதி. அவன் விட பயன் அது. ஞானிகள் அப்படி போக மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. சமாதி ஆகிறேன் சமாதி ஆகிறேன் வார்த்தை பயன்படுத்த மாட்டாங்க. என்ன காரணம்? அது பெரிய வார்த்தை அது. ஆக மனித வர்க்கம் நிலை உயர வேண்டும். சமாதி வாழ்க்கைங்கிறது அப்புறம் இருக்கலாம். விபத்தில்லாது, வறுமை இல்லாது, நோய் இல்லாது, பயமில்லா வாழ்க்கை. கோடியக்கடியாக குவிந்திருக்கும், பயம் இருக்கும் நெஞ்சத்திலே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ. நம்ம அன்பருக்கும் சிலருக்கு அப்படி இருக்கலாம். ஆனால் பயப்படாதே என்று சொல்வதற்கு ஞானிகள் குவிந்திருக்கிறார்கள். கோடான கோடி ஞானிகள் அஞ்சேல் அஞ்சேல் என்ன சொல்ல காத்து இருக்கிறார். பயப்படாதே நான் இருக்கேன்னு சொல்வார். நேராக சொல்ல மாட்டார். எவன் ஒருவன் ஞானிகள் சிவாய்க்கிறையோ அல்லது ஞா ராமலிங்க சாமியோ மாணிக்க வாசகனையோ திருநாவுக்கரசு திருநாவு ஞானிகள் அகத்தியசன் போன்ற ஞானிகள் சொல்லுகிறவனுக்கு அச்சமில்லை, காப்பாற்றப்படுவான். உன் செய்த வினையும் தீரும், மன அமைதி இருக்கும். மன அமைதியோடு மட்டுமில்லாத உடல் ஆரோக்கியம் இருக்கும், நீடி ஆயுளும் இருக்கும். அந்த ஜென்மத்தில் வாசி வாசப்படலாம், அல்லது மரணமில்லா பேர் வாழ்க்கை வைக்கலாம், அல்லது அடுத்த ஜென்மமாக இருக்கும். ஆனால் நிச்சயம் கை கூடும் அவர்களுக்கு.